நோயும் பாயும் நீயும் தான் நட்பா இருக்கிற என் பொண்டாட்டி பிள்ளைய காணுமேங்கிறார் பட்டினத்தார். போயிருவாங்களே, எப்படி ஆளு பட்டினத்தார். ஒருத்தர் இறந்திருக்காரு, சாமி உள்ள போய் உட்கார்ந்து இவரும் அழுறாரு, கூட்டத்தோடு கூப்பாடு போட்டு அழுறார் பட்டினத்தார். வீட்டுக்காரன் சொல்றான், ஆஹா நம்ம மாமா இறந்ததுக்கு சாமியே வந்து அழுறாங்களேன்னு. சாமி நீங்க ஏன் அழுறீங்கன்னா, நீங்கள்லாம் நாளைக்கு செத்து போவீங்களேன்னு தாண்டா நான் அழுறேன், உங்களுக்காக அழுறேங்கிறார் இவர். அவனுக்கு வருத்தம் வந்துட்டு, செத்தவனுக்கெல்லாம் இந்த சாமியா பத்தும் புகுந்து பிறந்து வளர்ந்து பட்டாடை சுற்றி முத்தும் பவளமும் பூண்டு ஓடி ஆடி முடிந்த பின்பு செத்து கிடக்கும் பிணத்தருக இனி சாகும் பிணங்கள் கத்தும் கணக்கென்ன கைலாபுரி காலத்தியேங்கிறார். செத்து போயிட்டான் அந்த சாக போற பிணம்லாம் உட்கார்ந்து அழுதுறாங்கிறார் பட்டினத்தார். ஏன் அப்பா நீ தான் போயிருவேங்கிறார் இவர். இவர் சேட்டை பார்த்தீங்களா? நீங்க உங்களுக்கா அழுறப்பா, உங்களுக்கா அழுறேன்னா என்னது? அவ்வளவு பெரிய மனிதர் வந்து சொல்லாது என்ன அர்த்தம்? நீங்கள் இறந்து போவீர்கள் என்கிற உணர்வு வருகிற பொழுதாவது இறைவனை நினைக்க வேண்டும் என்கிற எண்ணம் உங்களுக்கு வரட்டும். கடவுளை நினை, மரணம் சுகமா இருக்கும். எங்க ஊர் ரொம்ப ரசனையான ஊர். சுடுகாட்டுல கூட ரசனையா இருப்பாங்க. சுடுகாட்டுக்கு போயிருப்போம், ஒருத்தர் பெரியவர் இறந்திருப்பாரு. அதுக்கு அடுத்த பெரியவர் இருப்பார் பார்த்தீங்களா, அவர்கிட்ட போய் ஒரு பேர் சொல்லுவான், வணக்கம் தாத்தா, அடுத்து நீங்க தானேன்னு கேட்பான். அவர்கிட்ட ரொம்ப இயல்பா கேட்பானோ. அதெல்லாம் திருநெல்வேலி ரொம்ப ரசனையான ஊர். அப்புறம் தாத்தா நீங்க தானே அப்படிமா. ஆனா அவரும் கோவப்பட மாட்டார். ஆமல, ஆனா எல்லா பயிலும் வந்துடணும். என்ன தாத்தா போனான், தாத்தா போயிருவேன், எல்லாரும் வந்துடணும், யாரும் வராம இருக்கக்கூடாது. உடனே ஒரு பேர் சொல்லுவான், ராத்திரி செத்துக்கு தொலையாத, ஆத்துல ரொம்ப தண்ணி குளிரா இருக்கும், பகல்ல செத்து போனாங்கெல்லாம். அவர் என்னமோ கண்ணை முழிச்சு உன்னை பார்க்க போறது மாதிரி எல்லாரும் கரெக்டா வந்துடணும்டா, ஒருத்தனும் வராம இருக்கக்கூடாது. இவர் சரி தாத்தா நீ பார்த்து இன்னொருத்தர் போய் சொல்லுவான், வணக்கம் மாமா, சொரிமா இருக்கலாமா, சிவராமன் ரொம்ப வருத்தப்படுதானேம்மா. சிவராமன்னா அவர் மகன். சிவராமன் ஏன் வருத்தப்படுறான்னு, அவனுக்கு மொட்டை அடிக்கிற வாய்ப்பே வரலன்னு ரொம்ப வருத்தப்பட்டுக்கிட்டு இருக்கான். என்ன அவர் வேலை உங்களுக்கு எவ்வளவு கொழுப்பு இருக்கணும்னா, அதான் மரணத்தை ரசிக்கிற ஊர் எங்க ஊர். என் பெற்ற தாயும் என்னை பிணமென்று இகழ்ந்துரைத்தாள், பொன்பெற்ற மாதரும் போமென்று சொல்லி புலம்பி விட்டார், கொன்பெற்ற மைந்தரும் பின்வலம் வந்து குடம் உடைத்தார், உன்பற்று ஒழிய ஒருபற்றும் இல்லை உடையவனே. பெத்த தாய், பெத்த தாயா கொஞ்சின மகன் தானே மடியில போட்டுப்பாளா பணத்தை. அதான் வாலை சித்தர் சொல்வான், மெத்ததனிலே படுத்திருந்து மெல்லியலாளோடு சிரிக்கும் போது யுத்த காலன் வந்து நம்மை பிடித்தால் நாம் செத்த சபமடி வாலை பெண்ணேம்மா. மனைவியோட கூடி மகிழ்ந்து கொண்டிருக்கிற உயிர் போயிருந்தீங்களேன், தள்ளி வாழ வழிய எத்தாலாம் சொல்ல மாட்டா, தள்ளிட்டு அத்தை கூட எத்த உங்க மகன் என்னமோ மாறி வராகன்றுவா. பிணம் அடுத்த நிமிஷம் அது ஒரலாம் கூடி ஒலிக்கு அழுதிட்டு பேரினை நீக்கி பிணம் என்று பேரிட்டு சூறையாம் காட்டிலை கொண்டு போய் வைத்துட்டு நீரினில் மூழ்கி நினைப்பொழிந்தாரே நான் திருமூலர். அந்த எங்க ஊர்ல பார்த்திருக்கேனே, வைப்பான்ல. ஆனா சுடுகாட்டுல எல்லாருக்கும் ஞானம் வந்துடும் ஐயா.
என்னாச்சு? என்ன வாழ்க்கை, எப்பேற்பட்ட ஆள் எரிஞ்சுக்கிட்டு இருக்காம்மா. இந்த மின்னடி படித்தோர்ல வந்து இறங்குவான் ஆத்துக்குள்ள. கேட்டீங்களா? இந்த 2000 ரூபாயை எடுத்து இந்த கல் இடுக்கல வச்சு செருப்பை வச்சு மறைப்போம். நான் சொல்லுவேன், ஏல 2 கோடி ரூபாய்க்கு ராமையாவுள்ள உள்ள எரிஞ்சுக்கிட்டு இருக்காரு, நீ 2000 ரூபாயை செருப்பு வச்சு மறைக்கேன்னா என்ன செத்து போய் சொல்லேலோமா? மரணத்தை பார்த்துட்டு வந்த பொழுதுதான் திருந்துறானா? இந்த தண்ணிக்குள்ள முங்குற பொழுது கூட அவன் அந்த 2000 ரூபாய் நினைப்புலதான் முங்குவான். பெற்ற தாயும் உறவிலேயே மிகச்சிறந்தது தாய் உறவு தானே. ஏன்னா பட்டத்து பிள்ளையே தாயார் மரணத்துக்கு மட்டும்தானே ஊர்ல இருந்தார், வேற எதுக்கும் இல்லையே. வேற எதுக்கு இருந்தார் அவர்? தாயார் மறைவுக்கு மட்டும் இருக்கிறார், போவார், அது வேண்டிய ஈமக்கடன் எல்லாம் செஞ்சுட்டு தான் போறார். அவர் சொல்லார், என் பெற்ற தாயும் என்னை பிணம் என்று பொன் பெற்ற மாதரும் போம் என்று சொல்லி. எங்க நண்பர் ஒருத்தர் சொன்னாரு, ஒருத்தர் ரொம்ப பொண்டாட்டி பிள்ளைகள்னா பிரியமா இருந்திருக்கான். அவர் சாமி சொல்லியிருக்காரு, அதெல்லாம் பொய்யிடா, அவங்கெல்லாம் அன்பா இல்லை, நீ நம்பாதேன்னாராம். போங்க சாமி, எல்லாம் ரொம்ப அன்பா இருக்காங்கன்னு. அப்ப நான் ஒரு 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 குளிகை தர்றேன், அந்த குளிகையை போட்டுக்கோ, போட்டு படுத்தேன்னு வச்சுக்க, நீ இறந்த மாதிரி ஆயிருவ, எந்த மருத்துவர் போய் சோதிச்சாலும் நீ இறந்து போயிட்டேன்ருவான், உன்னை எடுக்க ஏற்பாடு பண்ணுவாங்க, அந்த நேரம் நான் வர்றேன், உன் மனைவி மக்கள்லாம் உன்கிட்ட பிரியமா இருக்காங்களான்னு பாத்துருவோங்கிறார். இவன் என்ன சொல்றான், அது சரிதான் போட்டுருவேன், திரும்ப எழுந்திருக்கணும்லான்னா நான் வந்துடுறேன்ட்டார். போட்டு படுத்துட்டான். அந்த வீட்டுக்காரி அழுறா, என்னை விட்டுட்டு போயிட்டேல, இப்ப வந்துருவேன், கூட வருவேங்க. வீட்டுக்காரி, என்னை எப்படி விட்டுட்டு போலாம் நீங்க, கூட வந்துருவேங்க. மகன் எப்பா நான் வந்துருந்தேங்க, மக அழுறா, எல்லாரும் அழுதுகிட்டு இருக்காங்க. ஒரு மாதிரி தூக்க ஏற்பாடு பண்ணிட்டாங்க. தூக்க ஏற்பாடு பண்ணியாச்சு. சாமியார் வர தாமதம் ஆயிட்டு. இந்த கட்டிலோட தூக்கிட்டு போகும்போது தூண்ல இடிச்சிருக்கு கட்டில், இவன் எந்திரிச்சிட்டான். கேட்டீங்களா? மறுநாள் சாமியார் போனார். போயா, என் பொண்டாட்டி என்னமா அழுதா தெரியுமா, என் கூட வாரன் அழுதா, என் பையன் அழுதான், எல்லாரும் அழுதா, நீ பொய் சொல்லிட்டேன்னு. சாமியார் சொன்னார், நான் தாமதமாயிட்டேன், அதனாலதான் உனக்கு தெரியாம போயிட்டுது, அதனால ஒரு வாரம் கழிச்சு திரும்ப மாத்திரை போட்டுக்கோன்னு போட்டான். எல்லாரும் தூக்கு. நான் பொண்டாட்டி சொன்னா தூண்ல இடிக்காம கொண்டு போங்க. அதான் இவனுக்கு காதுல கேக்கு. அப்பதான் நினைச்சான், சண்டாளி இப்பந்தானே 100 பவுனுக்கு நகை செஞ்சு போட்டேன் கட்டில. அதுக்குள்ள சாமி வந்துட்டாரு. சாமி வந்தாரு. அம்மா யாராவது ஒருத்தர் உயிரை கொடுங்க, அவரை எழுப்பிடுவோன்னு வீட்டுக்காரர் கேட்டார். அந்த அம்மா சொல்லுச்சு, ஐயா வாழ்ந்து முடிஞ்சிட்டா அவங்க, இந்த கடைக்குட்டி பைய கல்யாணத்தை நான் நடத்த வேண்டியிருக்கு, அதனால போட்டுமே வாழ்ந்தான். இவர் படுத்து கேட்டுக்கிட்டே இருக்காரு. மகன்கிட்ட கேட்கா, எனக்கு 30 வயசானுங்க ஆச்சு, அவளுக்கு 65, எல்லாம் முடிஞ்சு. மகன் ரொம்ப விவரமான பிள்ளையம்மா, நீ நான் வேற வீட்டுக்கு போன பிள்ளை, நான் உயிரை கொடுக்க முடியாது. அதான் பாயிண்ட் அதுல அடிச்சுட்டா. சாமி இப்ப இன்னொரு மாத்திரை போட்டார், எந்திரிச்சான். சாமியார் கூட போயிட்டான். என்னன்னு இது பூரா விளங்காத விஷயம் இப்ப தானே தெரியும் சாமி, இங்க இனிமே நம்ம இதைத்தானே பட்டணத்து பிள்ளை சொல்றாரு, இதைத்தான் சொன்னார். கட்டி அணைத்திடும் பெண்டிரு மக்களும் காலத்தச்சன் வெட்டி முடிக்கும் மரம் போல் சரீரத்தை வீழ்த்தி விட்டால் கொட்டி முளைக்கு அழுவர் மயானம் குறுகிய அப்பால் எட்டி இடி வைப்பரோ இறைவா கட்சி ஏகம்பரேன்னு. மயானத்துக்கு அப்புறம் போவானா? இப்ப சிக்குன்குனியான ஒரு நோய் வந்தது எல்லாருக்கும். என்னங்கய்யா அது? அந்த கால் வலிலாம் ரொம்ப நாள் இருக்குமா?